நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
ஹாய், நான் உங்க திடியன். இந்த பதிவு எதுக்குன்னா, கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை இருக்கு. அவங்கள பத்தி சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு பல ஏழை மக்களுக்கும் சரி, ப படிக்க முடியாத பிள்ளைகளுக்கும் சரி, முதியோர்களுக்கும் சரி அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒரு தொண்ணூறு லட்ச ரூபாய் கிட்ட இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இப்போ வந்து ஆறு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ ஏழாவது வருஷத்துல வந்து அடியெடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வாழ்த்துக்கள்.
எங்கள் ஊரில் தண்ணி ம பத்து நாளாக ஒரு வாரமாக மழை சார். ஃபுல்லாக கரண்ட் இல்லை, தண்ணி ஒரு வாரம் தண்ணி இல்லை. சாப்பாடு, ஆமாம், சாப்பாடும் இல்லை, யாரும் வந்து பார்க்கல. இதில் சுற்றி தண்ணி தான், தண்ணி தான் சுற்றி.
சுற்றி காடு, தண்ணி வந்து
வெளில கடைக்கும் போக முடியாது, உள்ளே வேறு எங்கேயும் போக முடியாது. இங்கெல்லாம் தண்ணி எங்கேயுமே போக முடியாது. நாலா பக்கமும் தண்ணி. படுக்க பாய் இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எதுவுமே போகிறதுக்கும் போர்வை இல்லை. விருட்சகம் அறக்கட்டளையிலேருந்து எங்களுக்கு உதவி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எங்களுக்கு உதவி செஞ்சால்.
தயவு.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
விருத்தாச்சலம் பகுதியில் உச்சிமேடு கிராமத்தில் ஐம்பது குடும்பங்கள் மழைநீர் சூழ்ந்த நிலையில் மிகவும் சிரமப்பட்டு வாழ்க்கை நடத்தினார்கள். அவர்களுக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பில் இருபதனாயிரம் மதிப்பில் போர்வைகள் வழங்கப்படுகின்றன. நன்கொடையாளர்கள் திரு தீனதயாளன் சிங்கப்பூர், திரு ராஜமோகன் சென்னை, திரு N Subramanian and V Suganthi Chennai. தனது மகன் எஸ் தக்சன் சாய் ஒம்பது வயது பிறந்த நாளை முன்னிட்டு தக்ஷனின் அக்கா லக்ஷனா இதில் டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. திரு எஸ் வடிவேல் அண்டு திருமதி லலிதா தேவி குடும்பத்தினர் மதுரை, திரு சரவணகுமார் சென்னை, திருமதி பிருந்தா தேவி மதுரை. இவங்கெல்லாம் நான் உங்களுக்கு நன்கொடையாக கொடுத்து அதை தான் இப்போ உங்களுக்கு கொண்டு வந்து போர்வையாக கொடுத்துருக்குறோம். இவங்க குழந்தைங்களுக்கு பிறந்த நாளுக்கு இவங்க அவங்க மனம் வந்து உங்களுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்கிறத இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது,
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Karpaga Virutcham அறக்கட்டளை அதோட நிறுவனர் நாராயண் சார் இருக்காரு. அவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். And thank you so much sir, நீங்க நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் அந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு வந்து என்னோட மிக மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you so much.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.